வணக்கம். ஏன்னா கூட்டத்தை பார்த்தா தான் கொஞ்சம் பேச்சினோட உற்சாகம் கூடும். கூட்டம் கணிசமாகவே வந்திருக்கு. எல்லாரும் ஒரு சுத்து சுத்துன அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத எத்தனையோ நாட்கள்ல இந்த நாளும் சேரும். ஏன்னா இது தை ஒன்றாம் தேதி. என் வாழ்க்கையில நான் சில அதிரடியான காரியங்கள் செய்யலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற பீரியடில் கரெக்டாக தை ஒன்றாம் தேதியாக என்னை இங்கே கூப்பிட்ருக்கீங்க. இதில் என்னன்னா, எனக்கு இனிய குடும்ப நண்பர், என்னுடைய ஃப்ரெண்டு, பிலாசபர் அண்ட் கைடுன்னு சொல்லப்படக்கூடிய மகேந்திரா மாஸ்டர் என்று சொல்லப்படக்கூடிய ப- பரத் சார் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவர் அவரோட இடத்துல இது நடக்குதுங்கிறப்ப தை ஒன்றாம் தேதி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, என்னுடைய மங்கள வாழ்த்தை முத முதல்ல கேட்டு நான் என் பொண்ணுங்க இங்க இந்த ஸ்கூல்ல தான் படிச்சது பானு. ஆனாலும் அப்போ கூட எனக்கு அவருக்கும் வந்து பெரிய நெருங்கின தொடர்பு இல்லை. என் பொண்ணு படிச்சதே எங்க மாமனார் வீட்டுல அத்தனை ஊர் ரோசாபுரம் கறி எடுத்த ஊர், அந்த ஊர்ல தான் வந்து என் பொண்ணு இங்கேயே வளர்ந்தது. இங்கே மகேந்திரா ஸ்கூலுக்கு பஸ்ஸில் வந்துடும், இங்கேயே படிச்சது. ஆனாலும் அப்போ கூட எனக்கு அவர் நெருக்கம் இல்லை. அட்மிஷன் டைம்ல நான் வந்துட்டு போன மாதிரி ஒரு ஞாபகம். அது கூட எங்க மாமனாரே வந்துட்டாரான்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் என்னுடைய நெருக்கம் என்பது அவர் கூட பாரத் சார் கூட மங்கள வாழ்த்து நான் அப்ப போட்டிருந்த சிடி கூட இல்லை, வெறும் கேசட்டா வந்திருந்த நேரம். அந்த கேட்டுட்டு அப்புறம் தான் உங்க அப்பாவுக்கு வர சொல்லுமா நான் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்ப இருந்து எனக்கு ஏற்பட்ட தொடர்பு என்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு ஃப்ரெண்டு, பிலாசபர் அண்ட் கைடா எனக்கு ரொம்ப உறுதி விரல் விட்டு என்றக்கூடிய சொல்லுவாங்கல்ல, நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு எப்படி சிவகுமார் ஒரு காரணமோ சிவாஜி ஒரு காரணமோ, அப்படி முக்கியமான சினிமா உலகத்துல சொல்லணும்னு சொல்ற மாதிரி பார்த்தா இந்த வாழ்க்கையில இந்த நம்ம இந்த இந்த மண் சார்ந்த என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய இனிய உற்ற குடும்ப நண்பர் அவர்தான். நல்லது கெட்டது நானோ என் பையனோ என் பொண்ணோ அத்தனை பேரும் அவர் இடத்துல படிச்சாலும் கூட நான் அவருக்கு ஒரு மாணவனா இருக்கக்கூடிய அளவுக்கு பல அறிவுரைகள் சொல்லுவார், எல்லோருக்கும் சொல்லுவாரு. அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு, இன்னும் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அவரு கூட டிராவல் பண்ண வேண்டிய தூரங்கள் கூட இருக்கு. இந்த இந்த மங்கள வாழ்த்துக்காக நான் சொல்லல, அரும்புக்காரர்களோட ஒரு பெரிய மாநாடு ஏற்பாடு பண்ணி சீர் சிறப்புகளோட சிறப்புகளை எல்லாம் நீங்க இந்த ம மங்கள வாழ்த்து போட்ட மாதிரி, தீரன் சின்னமலை பாடலை போட்டு அது ஃபேமஸ் ஆன மாதிரி, இன்னும் குறிப்பா நம்முடைய இந்த மங்கள மங்கள வாழ்த்து இருக்கக்கூடிய பல விஷயங்களை சிறப்பு தெரியாதுங்கிறதுக்காக தான் ரங்கா ஸ்கூல் அவர் வந்து அவர் ஏற்பாடு பண்ணி மங்கள வாழ்த்தை நாட்டிய நாடகமா ஒயிலாட்டத்தோட சேர்ந்து நாங்க வெளியிட்டோம். இங்க கூட செய்யறதா இருந்தது, டைம் ஃபேக்டர் காரணமா அதை நாம அரங்கேற்றம் பண்ண முடியல. மங்கள வாழ்த்து எப்படி வந்து வாழ்க்கையில வெறும் மங்கள வாழ்த்தை இல்லாம அதை வந்து அந்த காலத்துல புருஷன் விட்டு வாழ போற பொண்ணு புத்திமதிகள் சொல்ல போறேன் கண்ணேன்னு அப்படி பல பாடல்களை வாராயோ தோழிங்கிற மாதிரி பழைய பாடல்களையும் இணைச்சு ஒன்னொன்னா ஒன்னொன்னா அதை இணைச்சு ஒரு மங்கள வாழ்த்தை ரசிக்கிற மாதிரி, ஏன்னா முழுக்க இருந்தா அதனோட வடிவம் ரசிக்கிற மாதிரி இருக்காது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா சினிமாவில் வந்து ரசனை ரொம்ப முக்கியம். எவ்வளவு அருமையான விஷயங்களை சொன்னாலும் எவ்வளவு நல்ல கருத்துக்களை சொன்னாலும் அதை ரசிக்கிற மாதிரி சொல்ல தவறிட்டோம்னா எந்த படமும் சக்சஸ் ஆகாது, எந்த சீரியலும் சக்சஸ் ஆகாது, மேடை பேச்சு அப்படிதான். ஸோ அந்த விதத்துல அந்த மங்கள வாழ்த்தை வந்து நான் சிறப்பாக பண்ணிருக்கேன். அவர் அதே மாதிரி இந்த நம்முடைய சடங்குகள் சீர்கள் உலகத்திலேயே எந்த ஒரு இடத்துலையும் இல்லாத அளவுக்கு மங்கள வாழ்த்திலேயே கம்பர் அப்படி பாடி வச்சிருக்காரு. எந்த இடத்துலையும் நான் வந்து நான் வந்து இந்த கொங்கு இனத்துல பிறந்துட்டதுக்காக பெருமைக்காக நான் சொல்லலை. நான் சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் தான் நான் கவுண்டங்கிறதுக்காக ஒரு சினிமாவுக்கு கதவசனம் எழுதணும். நம்முடைய மண் சார்ந்து நான் அதுக்கு முந்தி எங்க அப்பா திக திமுக அப்படின்னு சொல்றதுனால ஜாதி மதங்கள் அப்படி இல்லாம திகாவில் இருக்கிறவங்க ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படித்தானே பேசுவாங்க செய்வாங்க. ஸோ அப்படி கடவுள் இல்லம்பாங்க. எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல நான் வளர்ந்துட்டு ஒரு பெரிய க ஏதோ ஊர்ல மாரியம் பண்டிகைன்னா கொண்டாடுவாங்க, போவோம், ஆடல் பாடல் அவ்வளவுதானே தவிர ஒரு இனப்பற்றுங்கிறது எனக்கு காலேஜ் போற வரைக்கும் இல்லை. காலேஜ் முடிச்சுட்டு கூட நான் சினிமாவுக்கு எப்போ வரணும்னு நினைச்சோமோ அப்ப நான் அந்த ஐயர்களோட டிராமாக்களா பார்த்தேன். நானும் சினிமாவுக்கு வரணும், கதை வசனம் எழுதி நடிக்கிறதுங்கிறத விட கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணி அப்புறம் பின்னால நடிக்கலாம்னு நினைச்சு பணம் சிவகுமார்கிட்ட போனப்ப கூட அதான் சொன்னாரு, நீ கவண்டங்கிறதுக்காக நான் உன்னை அறிமுகப்படுத்த மாட்டேன்ப்பா, உன் திறமை நீ வளர்த்துக்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி வளர்த்துக்கிறதுக்காக நான் நாடகம் எழுதணும், சிவாஜி மனசுல வச்சு நான் வந்து எழுதுனா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்டதான் கல்தூண் நாடகம். அந்த நாடகம் எழுதுறதுக்காக லைப்ரரி லைப்ரரியா நான் அலைஞ்சப்போ Madras University library, American library, French library, Russian consulate லைப்ரரின்ட்டு பல இடங்கள் போய், ஏன்னா நமக்கு பேக்ரவுண்ட் யாரும் இல்லை, மாமா மச்சான் யாரும் சினிமாவில் இல்லை. ஸோ அந்த விதத்துல நான் ஸ்டடி பண்ண அப்பதான் நம்முடைய வரலாற்றை வந்து அனலைஸ் பண்ணி உலக வரலாற்றோட ஒப்பிட்டு பார்த்தேன். இந்தியாவிலேயே நான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடியது பழமையும் பண்பும் ஒரு கட்டுக்கோப்பும் நிறைஞ்சு கலாச்சாரம் நிறைஞ்ச ஒரு இனம் அப்படின்னா இந்த கொங்கு மண். ஃபர்ஸ்ட் இதுல வந்து இந்த கொங்கு மண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்க கவுண்டர் மட்டும்தான் நினைக்காதீங்க.
இங்க இருக்கக்கூடிய எல்லா இன மக்களும், செட்டியார், முதலியார், இன்னைக்கு எல்லா இனத்துக்கும் இந்த கொங்கு பண்புகள் எல்லோருக்கும் இருக்கு. இங்க கவுண்டர்கள் மட்டுக்கும் தான் கொங்கு இன பண்புகள் இருக்கு நீங்க நினைக்காத. எல்லா இந்த அது நீங்க இதுவே நம்ம மேற்கு மாவட்டத்தை தாண்டி நீங்க சவுத்துல போயிட்டீங்கன்னா அங்க அங்க வந்து தனித்தனி பிரிவுகளாவே இருப்பாங்க. எதிரிகள் மாதிரியே கூட சில சமயத்துல சாதி சண்டைகள், கலாச்சார பிரச்சனைகள், பல இது இருக்கும். நான் அதுக்காக தப்பா சொல்லி, இந்த கொங்கு மண்ணில் தான் ஏனுங்க என்னங்க வாங்க போங்க அப்படிங்கிற மரியாதை, எல்லா விதமான பண்புகளும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் எல்லா கேஸ்டுகளுக்கு மத்தியிலுமே அது இருக்கு. குலதெய்வ வழிபாடாகட்டும், கும்பிடுறதாகட்டும், பண்பாடாகட்டும், பாசமாகட்டும், சாப்பிட்றதாகட்டும், ஒண்ணுக்கு ஒண்ணு இது அடிக்கிட்டே போலாம். சோ இதுக்கு அடுத்தபடியா நான் சொல்ல போனா பஞ்சாபினுடைய சீக்கியர்களுடைய கட்டுப்பாடு நம்மளை விட கொஞ்சம் அதிகம் கட்டுப்பாடு. அவங்க தனியாவே இந்து மதமா இருந்தாலும் கூட அதுல இருந்து ஒரு செக்டார் பிரிஞ்சு அவங்க வந்து தனியாவே அதை அதுக்கு அது அந்த அப்படி செஞ்சதுனாலதான் உலக நாடுகள்ல எங்க போனாலும் அவங்க டர்பனை இன்னைக்கு வரைக்கும் கழட்ட முடியல. நம்ம எப்படி வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டிங்கிறத ஒரு சின்ன அடையாளம், நமக்குன்னு ஒரு தனி இந்த இந்த இனத்துக்குன்னு ஒரு தனி உடல் ரீதியா நம்ம ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிக்கல. பஞ்சாப்ல சீக்கியர்கள் அதை பண்ணிட்டாங்க, ஒரு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக. சோ அதுதான் உலகம் பூராமே அவங்களை அடையாளம் கண்டுக்குது எங்க போனாலும். சோ நம்ம கிட்ட அந்த அடையாளம் காண முடியாத அளவுக்கு. ஆனா இப்போ வந்து ஓரளவுக்கு அடையாளத்தை நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம். ஆண்கள்லாம் இப்படி இருக்கணும், பெண்கள்லாம் இப்படி இருக்கணும். அட்லீஸ்ட் திருவிழா டைம் இன்னைக்கு கூட நான் பார்க்கும்போது கூட மகேந்திரன் நீங்க வேஷ்டி சட்டையில் வருவீங்கன்னு பார்த்தேன். நான் உங்களுக்காக வேஷ்டி சட்டையில் வந்திருக்கேன். நான் நினைச்சேன் ஒருவேளை நான் தொப்பு கப்பு போடாம யூத்தா தான் இருக்கேன், வெள்ளை வெள்ளை முடி வந்துருச்சு, அது இனிமேல் டை அடிக்க வேணான்னு இந்த தையிலிருந்து கூட நான் முடிவு பண்ணிட்டேன். சீரியல் கூட இப்ப என்ன கூப்பிட்டாங்க, நான் டை அடிக்க மாட்டேன்ப்பா, இனிமேல் வெள்ளை முடியில தான் இருப்பேன், வெள்ளை மீசில் தான் இருப்பேன், நாட்டாமை கேரக்டர் மாதிரி ஒரு அழுத்தமான கேரக்டர்னா கூப்பிடுங்கன்னு இப்போ பைசாமி கூட சொன்னேன். ஏன்னா ஒரு வாழ்க்கையில ஒரு உருவத்துல இயற்கையா ஒரு உருவத்தை கொடுக்கும் பொழுது ஒரு முக்கியமான கேரக்டர் வந்ததுன்னா ஒரு நடிகன்கிற முறையில மேக்கப் மாத்தி போடலாம். அப்படி ஒரு பெருசா நான் வந்து மாமா, அப்பா, வில்லன் இந்த மாதிரி வேடங்களுக்கு வந்து பெருசா நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆஸ் it is என்ன இருக்குதோ என் மனசு போலவே, என் உடையை போலவே, என் உள்ளத்தை போலவே என்னுடைய உடல் அமைப்பும் அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இருக்கேன். ஸோ இதை நான் முக்கியமா இப்ப என்னை பத்தி பேசுறது முக்கியம் இல்லை. கொங்கு கலாச்சாரம் உண்மையிலேயே நீங்க வந்து எல்லா இனத்துக்கும் உங்க இந்த மண்ணுக்கு ஒரே குணம். நானும் அதை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு நம்ம கவுண்டர் இனத்துக்கும் வேளாளர் இனத்துக்கும் வந்திருக்கு. அதை தெரிஞ்சுதான் இந்த பாடல் எழுதினவர் கம்பர். அவர் யாரு? சாதாரண புலவர் இல்ல. சேரன் சோழன் சபையில மன்னர்களோட ஏற்பட்ட பிரச்சனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு மன்னரோட ப- ப- பதவியும் தேவையில்லை, மன்னரோட அவையில் எனக்கு இடமும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஆஹ், ஒட்டக்கூத்தரோட ஏற்பட்ட பிரச்சனை பல பிரச்சனைனால இங்க வந்து சடையப்ப வள்ளல், சடையப்ப வேளாளர், அவரை கூட வள்ளல்னு மாத்திட்டாங்க. சோ சடையப்ப வேளாளர் என்பவர் ஒ- ஒ- இருக்க இடம் கொடுத்து அவரை வந்து கம்ப்ளீட்டா கம்பராமாயணத்தை, வால்மீகி ராமாயணத்தை கம்பராமாயணமா எழுதின புண்ணியம் நம்முடைய கம்பருக்கு இருந்தாலும் கூட அதை ஏற்பாடு பண்ணவர் வந்து நம்முடைய சடையப்ப வேளாளர் தான். அதே மாதிரி நான் வரலாற்றுல மங்கள வாழ்த்திலே சொல்லியிருக்கேன், அவ்வளவு பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு கற்கள் வந்து இங்கிருந்து கொல்லிமலையிலிருந்து நம்முடைய எரும வண்டி கட்டி நம்ம கவுண்டர் இனத்தை சேர்ந்தவங்களும் மற்ற இனத்தார்களை தான் கொண்டு போய் அங்க சேர்த்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. சோ இந்த தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஒரு வரலாற்று சின்னம்னு சொல்ல போனா ராஜராஜ சோழன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோயிலும், அதே மாதிரி காவியம்னு சொல்ல போனால் அதுல வந்து இந்த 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 கம்பருடைய அந்த ராமாயணமும் இது ரெண்டும் தான் தமிழகத்தினோட அடையாளமா இன்னைக்கு வரைக்கும் கருதப்படுது. அதை ரெண்டுக்கும் இந்த வேளாளர் இனத்தை சேர்ந்தவங்க நாம ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொன்னு, நம்முடைய வேளாளர் இனம் முன்னுக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நான் பெண்களுக்கு ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்முடைய இனம் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு கொங்கு நாட்டிலேயே தமிழகமே உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு நீங்க பெண்கள் இதுல ஃபுல் இன்வால்மெண்டோட வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கொங்கு இனமும் நம்ம கொங்கு இனத்தோட கலாச்சாரமும் வள்ளி கும்மியும் பேசப்படுது. அதுக்கு முந்தி நாங்கெல்லாம் மேடையில பேசணும், பல இடத்துல கட்சிக்காரங்க வந்து அதை பிரச்சாரம் பண்ணாங்க. எல்லோருமே வந்து கொங்கு சிறப்பிச்சாலும் இந்த பெண்களோட பங்களிப்புக்கு அப்புறம் தான் நம்முடைய கலாச்சாரம் உலகம் பூராமே யூடியூப்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் இந்த வள்ளி கும்மியும் இவ்வளவு தூரத்துக்கு டெடிகேட்டடா. ஏன்னா அதுக்கு முந்தி வந்து இந்த பொது காரியங்கள்ல நம்ம பெண்கள் அதிகமா ஈடுபடாம இருந்தாங்க. இவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு ஐஸ் வச்சா தான் கொஞ்சோண்டு சில்லறையா வந்து கை தட்டு வந்து கிடைக்குது பாருங்க. மாஞ்சி மாஞ்சி உங்களை தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான், உங்களை வேணும்னு ஐஸ் வைக்கல. நான் எல்லா இடத்துலையும் சொல்றது, கொங்குனுடைய வெள்ளச்சீலக்கார பாட்டியாக்கள் அந்த காலத்துல சிறுவாட்டு பணம் இருக்குல்ல, ஆடு மேய்ச்சி பேரனுக்கும் மற்றவங்களுக்கும் பேத்திகளுக்கு வந்தாக்க சிறுவாட்டு அந்த சுருக்கு பையிலிருந்து எடுத்து கொடுப்பாங்கல்ல அந்த காசு, அதை வந்து சேர்த்து வச்சா கூட பையன்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. அந்த பாட்டிமார்கள் மருமகிட்ட கொடுக்க மாட்டாங்க, தன் சொந்த பந்தத்துல கொடுக்க மாட்டாங்க. ஊர்ல யாரு நம்பிக்கைக்குரியவனா இருக்கானோ அவங்க எந்த இனமா இருந்தாலும் செட்டியாரா இருந்தாலும், முதல்ல எங்க ஊர் பக்கம் இருக்கக்கூடிய பைனான்சர்ஸ் பெரும்பாலும் உலக முதலியார்கள் தான். ஸோ டி ஆர் சுந்தரம் ஃபேமிலியே வந்து அங்க இருக்கக்கூடிய முதலியார் இனத்திலிருந்து வந்தவங்க தான். கட்சி பழமே ஏதாவது ஊர் சொல்லுவாங்க. ஸோ அந்த நம்மளை விட வசதியாகவும் இருந்தவங்க அந்த காலத்துல பணத்தை கொண்டு போய் அங்க கொடுத்து வைப்பாங்க. ஸோ அதை வாங்கி பையன் முத முதல்ல இங்க மேட்டாங்காடா இருக்குது, எல்லா தொழில் துறையில இங்கெல்லாம் கிணறு நீர் நிலை இருக்கிறவங்க தான் கொஞ்சம் விவசாயம் பண்ண முடியுதுங்கிறப்போ, அப்ப இந்த பாட்டியா கொடுத்த முதலீட்டு தான் லாரிகளே முத முதல்ல நம்ம கவுண்டர் என்ன வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுக்கு அச்சாரமே நம்ம பாட்டியா வெள்ளச்சீலக்கார பாட்டியா தான் வேலி ஓரத்துல வெள்ளாடு மேய்ச்சி அதுல வந்த காசுல கொடுக்கப்பட்ட காசு அது.
சோ அந்த பெண்கள் அது மட்டும் இல்ல, நம்ம இனத்தினுடைய விவசாயத்துல பேருக்கு நம்ம வந்து கடுமையா உழைச்சோம், ஏத்த ஓட்டினோம், ஏ ஏற ஓட்டினோம், வண்டி ஓட்டினோம், எவ்வளவோ கடுமையா உழைச்சோம், கல்லை உடைச்சோம், சீர்திருத்தணும். ஆனா பெண்களோட பங்களிப்பு நம்ம வேளாண் இனத்துல அதுக்கு நிகர் வந்து பெண்களோட நிகர் வேற எதுவுமே கிடையாது. காலையில எந்திரிச்சதுல இருந்து அவன் கொண்டு போய் சாணி எடுத்துட்டு பாலை பீச்சு, பாலை பீச்சுறது கூட அவர் பீச்சு நேரம் பீச்சல, சில கவுண்டம் பீச்சுவான், சில பீச்ச மாட்டாங்க. ஸோ அவருக்கு மன ஏ இதை எடுத்துட்டு ஏத்தலுக்கு உண்டான அந்த பரிகிரியெல்லாம் தூக்கிட்டு அவர் போயிடுவாரு. இவங்க அதுக்குள்ள வந்து சமையலையும் பண்ணி வச்சுட்டு, சமையல்னா ஏதோ ஒண்ணு மதியத்துக்கும் வந்து என்ன வரேன்னு சொல்ல முடியாது. சில சமயத்துல சமையலையும் பண்ணிடுவாங்க. சமையல் பண்ணாட்டி கூட கரைச்சு அதை குடிச்சிட்டு புருஷனுக்கும் எடுத்துக்கிட்டு கடுப்பான அரைச்சிக்கிட்டு பாலும் பீச்சிக்கிட்டு அந்த அந்த தட்டை உருவி போட்டுட்டு ஆடு மாடுன்னு வைப்பாங்க, கோழி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் சிறுவாட்டுக்காக அந்த காசுக்காக வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அவன் போய் ஏ ஏ ஏத்த எங்க எந்த ஏத்தல இருந்து எந்த வயலுக்கு தண்ணி பாயுதுன்னு முதலே கேட்டுக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இங்க வேலையை முடிச்சுட்டு கரெக்டா ஏய் அப்படின்னு கவுண்ட கூப்பிடுறப்போ மம்முட்டியோட போய் களத்துல நிக்கிறவங்க கவுண்டிச்சிங்க. எங்க அம்மா வந்து நான் இன்னும் கூட சென்னையில சொல்லுவேன், எங்க அம்மா வேணும்னு சொல்லிச்சு எனக்கு தெரியாது. எங்க அப்பா ஏய் அப்படிம்பாரு, எங்க அம்மா ஓய். அது திருப்பி கொடுக்கிற பதிலா நீ அவ்வளவுதான் எனக்கு ஏயினா நீ பொன்னம்மா செல்லம்மான்னு கூப்பிடல, நீ பேர் சொல்லி கூப்பிடு ஏயின நான் ஓய்ங்கிறேன். ஓய்ங்கிறது உன் பேர் இல்லை, அது ஒரு சவுண்டு. இது அந்த அளவுக்கு லொல்லுல கிண்டல்ல குசும்பு பேசுறதுல நம்ம கொங்கு குசும்பு ஃபேமஸ் வாங்கல, நம்ம பெண்களுக்கு நிகர் யாருமே இல்லை. குசும்பு அவ்வளவு அருமையா பேசுவாங்க. ஆனா குசும்பு எனக்கு சத்யராஜுக்கு தான் சினிமாவில பேர் வந்துச்சு, கவுண்டமணிக்கு பேர் வந்தது. ஆனா அவர் கவுண்டர் அல்ல, அது எல்லாருக்கும் தெரியாது கவுண்டமணி. ஆனா எங்களை பார்த்து கவுண்டமணி சொல்லுவார், சத்யராஜ் என்னையும் பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் கவுண்டர் இருந்தா கூட தமிழ்நாடு பூரா என்னங்க தான் கவுண்டங்கிறாங்க. ஏன்னா ஒரு counter dialogue, counter C O U N T R counter dialogue பேசுறதுனால டிராமாவோட அவருக்கு கவுண்டர் டைலாக் கவுண்டர் ஆயிடுச்சு. சோ ஏதோ ஒரு விதத்துல ஆனா அவரு கொங்கு நாடு சேர்ந்தவர் தான், கொங்கு கலாச்சாரம். நீங்க ஒரு படத்துல நீங்களே பாத்துருக்கீங்க, எப்படா கெடா வெட்டுவீங்கன்னு கேட்டுக்கிட்டு, இது என்ன படங்கிறது எனக்கு மறந்து போச்சு, கெடா கறி எப்பப்பா போடுவீங்க கெடான்னு. சோ அந்த மாதிரி நம்ம கொங்கு கலாச்சாரம் உலகத்திலேயே பெண்கள் வழியா தான் இந்த நம்ம வந்து இந்த இடத்த நம்ம தொழில்துறையில அடைஞ்சு சாதனை பண்ணியிருக்கோம். ஈவன் பரத்குமார் சாரே கூட அவரோட முன்னேற்றத்துக்கு அவர் தப்பா எடுத்துட்டாலும் சரி கோவிச்சுக்கிட்டாலும் சரி, அவருடைய துணைவியார் தான் எனக்கு தெரிஞ்சு இவரோட முன்னேற்றத்துல என்ன இவருக்கு ஐம்பத்தோரு சதவீதம் கொடுக்கலாம், அவங்களுக்கு நாற்பத்தொன்பது சதவீதம் கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
அந்த அளவுக்கு இப்ப நான் இப்போ மோஸ்ட்லி சொல்ல காரில் உட்கார்ந்து இருக்கும் போது அவர்கிட்ட பேசும்போது எப்படி இருக்காங்க மேடம், எந்த சிந்தனையும் கிடையாது. பசங்க படிப்பு, அட்மிஷன், டியூஷனு, மார்க் கம்மியானா கூப்பிட்டு வச்சு பேசுறது, அன்பாவும் பேசுவாங்க, திட்டவும் செய்வாங்க. அவர் ஸ்கூல, அந்த ஸ்கூல்ல இருந்து தானுங்க அப்புறம் காலேஜ் இவ்வளவு தூரத்துக்கு எல்லாம் வளர்ந்தது. அந்த ஸ்கூலோட நிர்வாகத்துல பெரும்பகுதி இவர் வந்து பஸ் டிரைவர் வராட்டி கூட பஸ் எடுத்துட்டு போய் ஓட்டிட்டு வந்து குழந்தைகளை பிக்கப் பண்ணிட்டு வருவார், அது வேற. பட் அந்த அளவுக்கு பெண்களோட பங்குக்காக இதை நான் உதாரணத்துக்காக சொல்றேன். சோ அந்த அளவுக்கு பெண்கள் வந்து நம்ம விவசாயத்திலையும் நம்ம முன்னுக்கு வந்த காரணமா இருந்தோம். இடையில நம்ம தொழில்துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்களோட பங்களிப்பு கொஞ்சம் குறைவா போச்சு. பெண்களோட பங்களிப்பு குறைவா போன காரணத்தினாலதான் சில சீர்கேடுகள் நடந்துச்சு. நமக்கு மத்தவங்க அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு, ஆணவ கொலை அளவுக்கு, இங்கெல்லாம் நம்ம உட்கார்ந்து நம்ம சக்தி வாங்குற அளவுக்கு போனது காரணம் இன்பிட்வீன்ல பெண்களோட பங்களிப்பு, தாய்மார்களோட பங்களிப்பு குறைவா போனதுனாலதான் இது. ஏன்னா அப்ப பிசினஸ் இருபத்தி நாலு மணி நேரம் அலைஞ்சிட்டு இருக்கான், லாரி ரிக்குன்னு சொல்லிட்டு மாச கணக்கில் வெளியூர் போயிடுறான். சோ இதனால பெண்களை இப்ப நல்ல ஸ்கூல்ல சேர்க்கறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க. ஆனா அந்த அப்பா அம்மாக்கள் பெண்களுக்கு உண்டான கல்வி அறிவோட சேர்ந்து உலக அறிவு, நம்முடைய குடும்ப அறிவு, மாம மச்சான், சொந்த பந்தங்கள் இதை சொல்லி கொடுத்து வளர்க்கறது கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் இப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிஞ்சோ அறியாமலோ மிக அருமையான காரியம் இந்த வள்ளி கும்மி ஒயிலாட்டம் வந்ததுக்கு அப்புறம், இந்த பெண்களோட பங்களிப்பு வந்ததுக்கு அப்புறம், யூடியூப்ல கண்ணா பின்னான்னு வந்து உலகம் பூரா வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு பெண்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா, அதுக்கு முந்தி தனித்தனியா ஒட்டாம அந்த சந்தர்ப்ப சூழல் காரணமா வில்லேஜ் எடுத்தவங்க திருச்செங்கோடு வந்துட்டாங்க, திருச்செங்கோட்டுல இருந்தவங்க சென்னை வந்துட்டாங்க. அப்படிங்கிறனால சந்தர்ப்பங்கள் நமக்கு அமையாம இருந்தது. ஆனா இப்ப எல்லா பெண்களும் எல்லா சின்ன குழந்தைகளும் ஆர்வமா இதுல வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த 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 சமுதாயத்தோட பணி மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் சிறப்பா வந்திருக்குது, வரும் என்ற நம்பிக்கை இருக்கு. நான் இன்னும் போட வேண்டிய இதுக்கு நான் இப்பவே சொல்லிடுறேன். அவருக்கு அருமக்காரர் மாநாடு கூட்டி சீர்கள் சிறப்புகள் இதை பத்தி எல்லாம் சொல்லணும்னு பாரத் குமார் சொல்லியிருக்காரு. அதை அவர் வழியா அவர் தான் ஸ்பான்சர் பண்ண போறாரு. நான் உடல், உயிர், அறிவு இந்த மூணு தான் அவருக்காக நான் கொடுக்க போறேன். அது கொங்கு மக்களுக்காக தீரன் சின்னமலை பாடல் மாதிரி, மங்கள வாழ்த்து மாதிரி இன்னொரு ஐட்டமா அது வெளிவரும் என்று கேட்டுக்கொண்டு இது மேன்மேலும் வளரணும். உங்களோட சேர்ந்து இந்த மங்கள வாழ்த்து நாட்டிய நாடகத்தையும் நான் அரங்கேற்றம் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நீங்க கூட டிராவல் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். வணக்கம், வாழ்த்துக்கள்.
நம்ம சமுதாய பெண்கள் அஹ், நெடுந்தூரம் வளரணும், அஹ், சின்ன சர்க்கிள் நின்றக்கூடாது, ரொம்ப நெடுந்தூரம் வந்து உலகெங்கும் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு மு- முன்னெடுப்பான கருத்தை, ரொம்ப ஆழமான கருத்துக்கும் கூடங்க.
அஹ் நிச்சயமா அது போல பெண்கள் இப்பதான் முன்னாடி வந்திருக்காங்க. நம்ம சமுதாயத்துல இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகளுக்கு நம்ம பெண்கள் வரல. ஆனா இந்த சடம் இந்த மாதிரி கலைக்குழு சார்பு சம- சமயங்கள்ல மட்டும்தான் நம்ம வர முடியுதுங்க. இது ஒரு நல்ல முன்னேற்பாடா இருக்குங்க. நிச்சயமா இந்த போல வள்ளி கும்மி ஆட்டங்கள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம பெண்களை வழி நடத்துன்றத நம்பிக்கை இருக்குங்க. அடுத்தபடியாக அஹ், விநாயகா குழுமங்களின் தலைவர் ஐயா.
பழனிவேல் அவர்களுக்கு எல்லோருமே வாழ்த்துகிறோம். எங்க எங்க இருக்காரு? வாங்க வாங்க. ஜெயஜாண்டிக்கா ஒரு நல்ல ஆர்டிஸ்டுக்கு உண்டான அம்சத்தோட இருக்காரு. கலர் கலரும் கொஞ்சம் என்ன என்னை விட கூடுதலா இருக்கு. எதிர்காலத்துல இங்க எடுக்கக்கூடிய படங்கள், சீரியல்கள் ரோசா புரவக்காரி எடுத்த மாதிரி இங்க எடுக்கும்போது சாரையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நான் அறிமுகப்படுத்துறேன். ரோசா புரவக்காரி பார்ட் டூ எடுக்கலாங்கிற ஒரு கனவுல நான் இருக்கேன். அதுவும் என்னோட வாழ்க்கையோட லட்சியத்துல ஒண்ணு. அது வரும்பொழுது கட்டாயம் நான் ரோசா புரவக்காரிலேயே நீங்க நம்ப மாட்டீங்க, குமரமங்கலத்துல சடையனம்பலத்துல இருந்தவங்கல்ல எழுபத்தஞ்சு சதவீதம் நதி நதியா இருக்கு தெரியுங்க. நதி அவருக்கு சடையன்பாளையம் மணியாரன்னு குணசேகரனோட அப்பா, அவரு லக்கி பெரும்பகுதி நடிச்சவங்க சிவகுமார் தீபால தவிர அங்க அந்த அதுல நடிச்சவங்க பெரும்பகுதி எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம ஊர்க்காரங்களை நான் அப்பவே அறிமுகப்படுத்தினேன். நான் சென்னையிலிருந்து கூட்டிட்டு வந்த துணை மற்ற நடிகர்களோட நம்ம ஆளுங்க தைரியமா டைலாக் பேசி அடிச்சாங்க. அதே மாதிரி அதுக்குண்டான தகுதி இன்னும் பல பேர்த்துக்கிட்ட இருக்கு. நான் இவரையும் உங்ககிட்ட அறிமுகப்படுத்த போறேன். அப்ப அந்த படத்துல ரோசா புரவக்காரி பார்ட் டூ வெகு விரைவில் அதை இறைவன் பார்த்து எப்ப சொல்றான்னா நடக்கும்.